அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? எப்போதும் இறைவனுக்கு நன்றி சொல்கிறீங்களா? நன்றி சொல்வதால் பேர் பெற்றவர்கள் இல்லையா? நாம் தான் நன்றி ஓயாது சொல்லி கொண்டிருந்தோம் என்றால் நாம் பேர் பெற்றவர்கள். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருப்பாடல் நூற்றி பதினொன்று, இறைவார்த்தை ஒன்றிலிருந்து நாலு முடிய. அல்லேலுயா! நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்கள் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். அவரது செயல் மேன்மையும் மாண்பும் மிக்கது. அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. அவர் தம் வியத்தகு செயல்களை என்றும் நினைவில் நிலைக்கச் செய்துள்ளார். அருளும் இரக்கம் உடையவர் ஆண்டவர். Praise the Lord. அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர். நாம் எல்லா நிலையிலும் எந்த நிலையிலும் ஆண்டவர் செய்ததை பிறருக்கு எடுத்து சொல்லி நன்றி சொல்வோம் என்றால் ஆம், மற்றவர்களும் ஆம் இவர்கள் இறைவன், நிறைவுள்ள இறைவன் என்று சொல்லும்படி. அன்று நெபுகத்நேசர் சொன்னார் அல்லவா தானியேலிடம், உன் இறைவன் உண்மையான இறைவன், இவர்தான் உண்மையான கடவுள் என்று சொன்னார் அல்லவா? எல்லாரையும் போற்றும்படி எல்லாரும் அவரைத்தான் வணங்க வேண்டும் என்று சொன்னார் அல்லவா? அதுபோல் நம் இறைவன் நீதியுள்ளவர், ஆம் நிறைவுள்ளவர், அருளும் இரக்கமும் உடையவர். அவருக்கு நாம் ஓயாது நன்றி சொல்லும் போது, அல்லேலூயா சொல்லி ஆர்ப்பரிப்போமா என்று சொல்லும் போது, அப் அப்படி சொல்லும் போது விண்ணகமே அதிரும்படி நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். நாம் என்றாவது அப்படி சொல்லியிருக்கிறோமா? அவரை சபைகள் நடுவிலிருந்து நாம் பெற்றுக்கொண்டதை சாட்சிகளாக சொல்லக்கூட நாம் வெட்கப்படுகிறோம் இல்லையா? அவர் செய்ததை மற்றவரிடம் பகிர்வதற்கு நாம் அச்சப்படுகிறோம். எங்கே தெரிந்து விடுமோ என்று. தெரியட்டுமே, உங்களுக்கு இறைவன் தான் செய்தார் என்று அவர்கள் புரிந்து கொள்ளட்டுமே. எங்கே இவர்கள் இறைவனை சார்ந்திருக்கிறார்கள், இவர்களுக்கு என்ன நடக்குது என்று பார்ப்போம் என்றல்லவா இருக்கிறார்கள். என்ன நடந்தது என்று அவர்கள் கண்டு கொள்ளட்டுமே. எதை கேட்டால் நாம் தந்தார் நமக்கு என்று நம்ம வெளியே சொல்லும் போது அனைத்தையும் அவர்கள் புரிந்து கொள்ளட்டுமே. அதுதான் நீதிமான்களின் சபைகளில் மன்றத்திலும் சபைகளும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். நீ ஒரு பொருத்தனை பண்ணிக்கோ. ஆமாம், எப்படி ஆண்டவரே நான் உம்மை சார்ந்தவள், நீர் எனக்கு செய்கின்ற அனைத்தையும் எல்லா நிலையிலும் நான் நன்றி சொல்லுவேன் என்று நாம் பொருத்தனை செய்து கொண்டால் கண்டிப்பாக அதில் நமக்கு நிறைவு உண்டு. யாரை பா யாரை பார்த்தாலும் அதுக்காக எல்லாரிடம் சொல்ல முடியாத மக்களே. நாம் செவி நம்ம பேசிட்டே இருப்போம், செவிடர் மாதிரி இருப்பாங்க எங்கேயோ, நம்ம சொல்வது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா, நம்ம துன்பத்தில் போய் அவங்ககிட்ட இவங்கள்ட்ட சொன்னால் நமக்கு ஆறுதல் கிடைக்கும், நம்ம போவோம். ஆனால் அந்த துன்ப நேரத்தில் அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா, அவங்களுடைய பெருமைகளை நம்மகிட்ட சொல்லுவாங்க.
நமக்கு ஆறுதல் கிடைக்குமா? இல்லை. அந்த நொடியே நமக்கு இருதயம்லாம் நொறுக்கப்பட்டது மாதிரி இருக்கும். நமக்கு ஆறுதல் தேடி வந்தோமே ஆண்டவரே. அதனால தான் மனிதரிடம் ஆறுதலை தேடுவதை விட இறைவனிடம் ஆறுதல் தேடும்போது அது ஒரு நிறைவான ஆசிராக அமையும். அதுதான். அப்போ நாம் இறைவனிடம், இறைவனின் ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். ஆண்டவரை சுவைத்து பாருங்கள், அவரோடு நெருங்கி பாருங்கள், அவரோடு உறவாடி பாருங்கள், அவரில் நிலைத்து பாருங்கள், எல்லாமே நிறைவாக இருக்கும். ஏனென்றால் அவர் நமக்கு வியத்தகு செயல் செய்கின்றார். அவர் அருளும் இரக்கமும் உடையவர் இல்லையா? அவர் செய்த ஒவ்வொரு காரியங்களும் நம் நினைவில் நிற்கின்றன. நம் நிலை கடந்த காலங்கள் நாம் எப்படி இருந்தோம், இப்பொழுது நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் எப்படி இருந்தோம்? திருளா கிறிஸ்தவர்களாக இருந்தோம். இப்பொழுது நாம் அவரோடு ஒன்றித்து நடக்கிறோம். திருளா கிறிஸ்தவர்களாக இருக்கும்போது நாம் நிறைவாக இருந்தோமே, செல்வ செழிப்போடு இருந்தோமே, எல்லாம் நமக்கு கிடைத்ததே கிடைக்கும். கொடுப்பதற்கு ஒரு காலம், சேமிப்பதற்கு ஒரு காலம், செலவுக்கு ஒரு காலம். ஆனால் இறைவனோடு இருந்தால் கொடுத்த காலத்தில் நாம் சேமித்து வைத்திருப்போம். நான் திருளா கிறிஸ்தவர் இருந்தால் எல்லாமே கொடுத்த காலத்தில் அனைத்தும் செலவழித்திருப்போம். அப்புறம் நம்ம வெறுமையாக நிற்போம் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் தான் இறைவனை தேடுவோம். நாம் எப்பொழுதும் இறைவனை தேடும்போது அவர் கொடுத்த காலத்தில் சிறிதளவாவது நாம் சேமித்து வைப்போம். பத்து ரூபா இருக்கிற இடத்துல ஒத்த ரூபா சேமித்து வைப்போங்க நம்ம. அப்படி சேமித்து வைக்கும்போது அதில் ஒரு நிறைவு உண்டு இல்லையா? அந்த நிறைவு தான் நமக்கு ஆசீர்வாதமாக அமையுது. அப்போ எல்லாற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. இறைவனோடு இணைந்து நடப்போம். அவர் எல்லாற்றையுமே நிறைவாக நமக்கு செய்து தருவார். ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, அப்பா, உம்மை போற்றி புகழ்ந்து வாழ்த்தி ஆராதித்து துதிக்கிற நிலைமை எங்களுக்கு தந்தீரே, அதற்கு நன்றி ஆண்டவரே. என் நிலையிலும் உமக்கு நன்றி சொல்ல எங்கள் நாவுகளை திறந்தீரே, அதற்கு நன்றி ஆண்டவரே. ஓயாது உம்மை பற்றி பேசவும், நாங்கள் நாலு பேர் கூடியிருக்கும் இடத்தில் உம்முடைய நாமத்தை மட்டும் பேசுவதற்குண்டான ஆற்றலையும் வலிமையும் தந்து அறியாத தெரியாத அனைத்து மறைபொருளையும் பிறருக்கு விளக்கி கூறும்படி எங்களுக்கு நுண்ணறிவை தந்தீரே, அதற்கு நன்றி ஆண்டவரே. அதன்படி நாங்கள் கூறுவதை கேட்டு பிறர் அதன்படி செயல்படவும் அவர்கள் பிறருக்கு அதை எடுத்துச் சொல்லும்படி அந்த ஆற்றலை நீர் அவருக்கு பகிர்ந்தளித்தீரே, அதற்கு நன்றி ஆண்டவரே. இவ்வளவு செய்த நீர் எங்களை எப்பொழுது நிறைவாக கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் பேரில் எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.